என்னோட வேஷங்கள் இல்ல தப்பிச்சிட்டா எனக்கு தெரியுமே உனக்கு அடிபட்டு இருக்கோ இல்ல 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 எனக்கு அடிபடல

அதுக்கான வேலைய ஆரம்பிக்கலாம் நம்ம வெளியே போவோம் உன்னோட பேர் என்ன

கொஞ்சம் அமீரியா இருக்கீங்களா அந்த லெப்பர்ட் பயப்பட போது ஐயே இப்ப நான் யாருன்னு காட்ட முடியாதே நானு இப்பைய விட மாட்டி விட முடியாதே நான் குச்சும் மளையாடுறோ ஆமா ஆடுறான் என்ன விடுங்க நான் போகணும்

இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டி பயந்துரும் கனவுல கூட நீ நினைச்சு பாக்காத நீ நிஜமாவே ரொம்ப ரொம்ப மோசமான தான்டா அது விക്ടரோ நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் ரெக்ஸ் ப்ளீஸ் அவ பாவம் அவளுக்கு குட்டி பறக்க போகுது அது எனக்கு பிரச்சனை இல்ல ஆனா பிடிக்கிறதுக்கு சரியான நேரம் இதுதான் எப்படி பிடிக்கறேன்னு பாத்தறேன்டா இது எப்படிதான் اولا உங்களுக்கு சுட கூட தெரியலையா பா

பயப்படாதீங்க என்னோட டார்கெட் நீங்கள் கிடையாது அசையாதடா ஹ ஹோ ஹேண்ட் சார் லுக்கோ டென் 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 உனக்கு மூளை எனக்கு நல்லா தெரியும் அவள் கிட்டே நீ போகாதடா

சரி சரி ஆள கூடாது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு செல்லமே

ஏ குட்டி என்ன சொல்கிறேன்னா இந்த பூவை எடுத்துகிட்டு போய் டாக்டர் கிட்டேயோ அந்த கரங்கக்கிட்டேயும் கொடுக்கணுமா அழகாக இருக்கு, அவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும் நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு மாஸ்டர் அவங்க போயிட்டாங்க இப்போ சுலபமாக அந்த லெப்பாடை பிடிச்சிடலாம் முடியாது ஏன் இதுதான் நல்ல சான்ஸ் மாஸ்டர் தேவையில்லை மாஸ்டர் கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு நீங்கள் தானே முன்னாடி இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க இப்போ வேண்டாம்னு சொல்றீங்க மாஸ்டர் மனசை தளர விடாதீங்க இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த வாட்டி கண்டிப்பாக தவற விட மாட்டோம் நிச்சயமாக அதை பிடிச்சிடலாம் மாஸ்டர் போய மூடுறியோ மாஸ்டர் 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 நான் உன்ன பிடிக்க வேண்டாம் சொன்னேன். பாய்